கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 136:23. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. Psalm 136 verse 23. He remembered us in our low estate. His love endures forever. அன்பான சகோதர சகோதரிகளே, குழியில் கிடந்த யோசேப்பை கர்த்தர் நினைவு கூர்ந்து எகிப்தின் அதிபதியாக உயர்த்தினார் அல்லவா? புறக்கணிக்கப்பட்ட மோவாபிய தேசத்தை சேர்ந்த ரூத் கர்த்தரை பற்றி கொண்டதினால் கர்த்தர் போவாஸ் என்ற மணவாளனை கொடுத்து ஆசீர்வதித்தார் அல்லவா? குழந்தை இல்லாத அன்னாளை தேவன் நினைவு கூர்ந்து கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து அவள் ஜெபித்ததினால் இன்னும் 5 குழந்தைகளை கொடுத்து அவளை ஆசீர்வதித்தார் அல்லவா? ஆடுகளின் பின்னே திரிந்த தாவீதை கர்த்தர் நினைவு கூர்ந்து தேசத்தின் அரசனாக உயர்த்தி மகிழ்ந்தார் அல்லவா? ஏழை கன்னி பெண்ணான மரியாளை தேவன் நினைவு கூர்ந்து இயேசுவின் தாயாக மாற்றினார் அல்லவா? நாம் வேதத்தில் கண்ட அனைவரையும் கர்த்தர் அவர்களின் தாழ்மை நிலையிலிருந்து ஆசீர்வதித்து உயர்த்தினார் அல்லவா? அவருடைய கிருபை பெரியது. நாம் கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்ப்போம். எவ்வளவோ தாழ்மையில் இருந்த நம்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நினைவு கூர்ந்தாரே. அவருடைய கிருபையினால் நம்மை இவ்வளவாய் உயர்த்தி வைத்திருக்கிறாரே. அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது. கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆமென். எல்ஷடாயே, சர்வ வல்லவரே, பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். பஸ்ஸில் பிரயாணம் செய்கிற பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நடத்துனருக்கு கீழ்ப்படிந்து படிகளில் நிற்காதபடி உள்ளே அமர்ந்து செல்ல கற்றுக் கொடுங்க சுவாமி. கீழ்ப்படிதலை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக மாற்றுங்க. பஸ்ஸில் இருந்து தவறி விழுந்த மாணவருக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்தின் ஆறுதலுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கிருபை அவருடைய குடும்பத்தை தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதை கண்ட பிற மாணவர்கள் மனம் திரும்ப கிருபை கொடுங்க. வாகனங்களை இயக்குகிற ஓட்டுநர்கள் கவனமாக இயக்கக்கூடிய கிருபைகளை கூட்டி கொடுங்க. குடி போதை பழக்கங்களுக்கு அடிமைப்படாதபடி கவனமாய் வாகனத்தை இயக்க நீங்கள் கற்றுக் கொடுங்க சுவாமி. உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் மாணவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். முரட்டாட்டமான கடினமான குணங்கள் மாறட்டும் ஐயா. உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் அவர்களை தாழ்த்தி தருகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.